இது வரைக்கும் நான் கேட்கவே இல்லை.
ஆ மல்லிகாயா?
என்ன பேரு? பாப்பா மல்லிகா.
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ, பாப்பா மல்லிகா, நீ வரியா கொஞ்சம் கொல்லிகா?
ஆ நான் என்ன பள்ளிக்கு வர்ற பொண்ணாடா நானு?
என்ன?
டேய் சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
நான் மல்லிகான்னு சொன்ன உடனே வரியாமா கொல்லிகான்னு கூப்பிடுறியே, எதற்கு?
வரியா என் கொல்லிகா? உன் கொல்லியில ஒன்றும் இல்லைம்மா.
யார் கொல்லையில ஒண்ணும் இல்லை.
இல்லை, உன் கொல்லியில மற்ற இந்த வெயில் காஞ்சி மற்ற காஞ்சி போய்க்குது.
ஆ ஆ ஆ
என் கொல்லியில வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பச்சையானு இப்போதான் துளுத்துக்குது.
ஓ பயிறு.
ஐயா என்ன பயிர் கிடக்குதுண்ணா?
என்ன பயிறு?
பிஞ்சு பிஞ்சு வெண்டைக்காய் தூக்கிக்குது, அர்த்தம் போடுவா.
ரெண்டுக்கா பயிரை கேட்கறேன் நான்.
ஐயோ ஏன் தச்சு பாரு.
யாரு பையன்?
ஓ அம்மா சரி, உன் பேரு மல்லிகா.
டேய் அகர வீடான வா வாவாரத்தெல்லாம் ஆடக்கூடாது என்கிட்ட.
சரிம்மா, உன் என்ன என்ன உன் உடம்பு அவ்வளோ சூடாகுது?
ஏன்னு கேளு, சூடா இருக்குதா?
ஆ ஓ
டேய் கொத்தா பிடிங்க நாய்க்கு போடுறோடா பாவி.
ஐயா கொத்தா பிடிங்கி நாய்க்கு போடாதம்மா, அது வேஸ்ட்டாக போடும்.
ஏன்? ஆ ம் ஆ ஆ ஆ
கொத்தா பிடுங்கி நல்லா க்ளீன் பண்ணி மொழுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் ரவுண்டாக வட்டி, அதுன்னு அது குண்டு குண்டாக வருமே தம் துண்டு, அது கொஞ்சம் கருப்பாக வருமே தம் துண்டு தம் துண்டு.
அத அது அங்கதான் வரும் குண்டு குண்டா. சொல்லு.
அது பேர் ஆ என்னது? ஆ அந்த மிளகு மிளகுன்னுவாங்களே, அதெல்லாம் போட்டு இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாரு, அப்படியே குயில் மாதிரி கூவுமா.
ஆ ஆ ஆ ஆ கூறீங்க. எங்க கோயில் மாதிரி கூவோம்?
சரி ஐயா கொத்துக்கறிமா.
எங்கடா கூவோம்? அட கொத்துக்கறி.
இப்போ கோயில் கடைக்கு போகிறோம்.
சரி, எப்படி என்றால், ஆமா, என்னடா உன் பேர் என்ன
சரி, என் பேர் காட்டியா? தன பார்த்த பாத்தியா?
சொல்லுடா பாவி.
My name is Palanika.
பயணிக்காவா?
ஆமாம், என் பாட்டி வச்சு பேருமா
இல்ல பைனாப்பிளா? இல்ல பயணிக்காவா?
பழனிக்கா.
ஆ பயணிக்கா.
கா வர லாஸ்ட். ஆமாம், கூப்பிடு.
சரி சரி. ஏன்னா பயணிக்கா எவ்வளவு அழகா கூப்பிடுறேன்.
நல்லா ஒய்யாரமா சத்தமாக கூப்பிடணும்.
யோ பயணிக்கா.
அப்படி இல்லைம்மா, சத்தமாக கூப்பிட்டா கோயில் உள்ள போயிட்டு மூலஸ்தானம் வச்சுன்னு வெளியே வரணும்.
ஆ ம் உள்ள போய் டேய் அம்மன் மூலஸ்தானத்துல உனக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லுடா. இங்க இருக்குது மூலஸ்தானம், உனக்கு அதுதான் வேலை.
ஆ ஐயா
அது கூட பண்றதுக்கு முடியாது. எல்லாம் ஆப்பாயில் இருக்கிற பாவி குச்சி குச்சி சாராயிட்டு.
ம்
டேய் யோ பயணிக்கா,
நீ வரியா கொஞ்சம் கைனிக்கா?
கை கைனிக்கு வர்ற பொண்ணா நானு?
நான் மடம் மாத்துக்கு ஆள் இல்லைம்மா, மடம் மாத்துறதுக்கு ஆள் இல்லைம்மா.
என்னது? யோ நான் கைனிக்கெல்லாம் கைனிக்கெல்லாம் வர்ற பொண்ணு கிடையாது.
நானே தண்ணி நானே தண்ணி விட்டுக்கிறேன். மடம் மாத்திரம் இல்லை, யார் உன் ஆளு?
ஆமா, ஓ நீ தான் வேணும்.
பொம்னாட்டி ஆளுங்கன்னா மாற்றுவாங்க, அதே தெரியும் மாற்றுவாங்க.
ஆ ஆ
இந்த பாவடத்து மேலே சொரிக்கணும், இந்த இந்த பக்கம் வரப்புல ஒரு கால், இந்த பக்கம் வரப்புல கால் வச்சுக்கிட்டு சொருவாங்க பாரு அந்த.
ம் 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 யோ ஏடா லெத்தேல் உனக்கு தான் பா வேலாட்டுங்குது.
ஓ சரி, அம்மாவை காண வேண்டும்.
அப்படி நான் யாருன்னு தெரியுமா?
யாருமா உன் பேர்?
என்னுடைய பெயர் மல்லிகா.
ஆ மல்லிகா.
ஆனால் திரௌபதம்மன் இடத்திலே பணிகளை செய்யக்கூடிய தாதிப்பெண் அடியேன்.
ஆ ஐயோ ஆ
ஆனால் வந்து சில நேரமாகிவிட்டது.
ஆ புறப்படுமா.
அம்மாவை கணவன் புறப்பட்டு போகலாம்.